Shivaratri dance எப்படி இருந்தது? நான் பலத்த கரகோஷம் கொடுங்க கிரண்ஜிக்கு. Thank you, thank you. And sir name Praveen Lalwali சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் பவர் சார் அண்ணன் உங்களுக்கு நன்றி. அந்த சதீஷ் ப்ரோ thank you. பாத்திமாம்மா ரொம்ப நன்றிம்மா. Anbu bro thank you, thank you bro. And Mathi sir thank you, thank you.
வெற்றி வெற்றி சொல்லுங்க, வருவது சொல்லுங்க.
வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ஆமாம் சார், அதுதான் சார் சொல்ல போகிறேன் சார். நான் வந்து ஆல்மோஸ்ட் சார் ஒரு நான் இது வரைக்கும் one hundred and twenty five movies கிட்ட பண்ணிட்டேன் சார் ஆக்சுவலாக. ஆனால் வனிதா கிட்ட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம் சார் ஆக்சுவலாக. கஷ்டம்னா லைக் என்னன்னா மொத்தம் மூணு டான் இருக்காங்க அந்த படத்தில். Robert master, Vanitha and Jovika, மூணு Don. So master night phone பண்ணுவார், அண்ணே பாட்டு எப்படி நான் பண்ண போறீங்கன்ட்டு. மாஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர். சங்கி மங்கி சங்கி மங்கி ஸ்டைலில் அங்கே ப்ரெக்னென்ட் ஆகுறாங்களா அந்த சாங். மாஸ்டர் ப்ரெக்னென்ட் ஆகிட்ட பிறகு அந்த ஃபாஸ்ட் எப்படி ஆட முடியும், குழந்தை எதாவது ஆயிடாதா? அண்ணே நான் எடுத்துறேன் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உடனே night master ten o'clock twelve o'clock வந்து வனிதா ஃபோன் பண்ணி ஸ்ரீ சாங்கு ரெடியான்னு கேட்பாங்க. இப்போ இப்போ தான் மாஸ்டர் ஐடியா சொல்லியிருக்காரு, இப்போ பன்னெண்டு மணி தான் ஆச்சு, இப்போ தான் நான் கீப் நைட் இதெல்லாம் நைட்டில் நடந்துட்டு இருக்கு. ஸ்ரீ எனக்கு எயிட்டிஸில் ராஜா சார் மாதிரி ஒரு சாங், அந்த ப்ரெக்னென்சி அது மாதிரி வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி அது மாதிரி ட்ரை பண்ணும்போது நைட்டு ஒரு மிட் நைட்டில் ஜோவிகா பாப்பா வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவேன், அங்கிள் சாங் ரெடியான்ட்டு. அம்மா மாஸ்டர் வந்து ஃபோக்காக கேட்டிருக்காரு, அம்மா எயிட்டி ஸ்டைலில் கேட்டிருக்காங்க, உன் ஆசைக்கு ஏதாவது சொல்லுமா. அங்கிள் எனக்கு வந்து கேபாப் மாதிரி வேணும், பிடிஎஸ் மாதிரி வேணும். இல்லை பேபி சொல்லிடுறேன், கேபாப் மாதிரி வேணும்ன்ட்டு. அப்புறம் பார்த்தா பேபி எனக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புங்க பார்த்தா ஒரு அஞ்சு பாட்டு ஆறு பாட்டு அனுப்புவாங்க ஆக்சுவலாக. ஆனால் நான் வந்து ஜோவிகா மான் பட் மூணுமே அனுப்புவேன். நைட்டு ஒர்க் பண்ணி மூணு சாங்குமே மார்னிங் அனுப்பிச்சிடுவேன். ஆனால் எது ஓகே ஆகுனா ஜோவிகா பாப்பா சென்ட் பண்ணுவாங்களா அதுதான் ஓகே ஆகும் ஆக்சுவலாக. ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா அவங்க ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய டேலண்ட் இருக்குது அவங்களுக்கு, எல்லாமே தெரியும். இந்த சின்ன வயசில் இந்த சின்ன வயசில் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே அவங்க குழந்தைக்கு தெரியுது. ஸோ அது வந்து சாதாரண பாப்பாவில் அவங்க தாத்தா யார், அவங்க பாட்டி யார், அப்பா அப்பா அதை கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அவங்க அம்மா யார், ஸோ அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த நேரத்தில் எல்லாரும் சொன்ன மாதிரி ஜோவிகா பாப்பா அந்த அலற மாதிரி நல்லா வெயிட்டாக கிளாப் பண்ணுங்க குழந்தைக்கு.
ஸோ ஏற்கனவே நான் வந்து வனிதா சேம் ராபர்ட் மாஸ்டர் சேர்ந்து எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் படம் பண்ணேன். அதில் அந்த சங்கி மங்கி சங்கி மங்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி மில்லியன் மேலே இப்போ போயின்னு இருக்கு. ஆக்சுவலாக fifty million sorry fifty million போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட சாங்கும் வந்து அதை தாண்டி போகும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு ரொம்ப ஓப்பனாக சொல்ல போனால் ஆல்பத்தில் வந்து ஒரு ஃபோர் சாங்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு கிளைமேக்ஸில் ஒரு சாங் இருக்குது, ஒரு சாமி சாங் ஒன்று இருக்குது ஆக்சுவலாக. இதில் முக்கியமாக வந்து நானே ஒரு நாலு பாட்டு எழுதிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அதை நினச்சி எனக்கே பயமாக இருக்குது, கவிஞர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து நைட்டு பத்து மணிக்கு மாஸ்டர்ஸ் பண்ணும்போது நானே ரப்பா எழுதுவேன். டுவெல் ஓ கிளாக் வனிதா சொல்லும்போது அது அதை லைட்டாக மாற்றிட்டு பாப்பா ரெண்டு மணிக்கு சொல்லும் போது மார்னிங் இந்த சாங்லேயுமே நான் கொடுத்துடணும் ஆக்சுவலாக. ஏன்னா அது சொன்ன மாதிரி கணேஷ் ப்ரோ சொன்ன மாதிரி மால் ரெடியாக இருக்கும் உங்களுக்காக ஆக்சுவலாக. ஸோ சீன் எடுக்க முடியலன்னா சாங்கு, சாங் எடுக்க முடியலன்னா சீனு, சீன் எடுக்க முடியலன்னா சாங்கு, அது மாறி மாறி இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் இந்த படத்துக்கு நான் எப்படியும் ஒரு ஒரு தேர்ட்டி சாங்ஸாவது பண்ணியிருப்பேன் சார் ஆக்சுவலாக, ஈஸியாக பண்ணியிருப்பேன். சில வாட்டி அவங்க சொன்ன சாங் வேறு மறந்துடுவாங்க ஆக்சுவலாக. ஓ நைட்டு அதை சொன்னேனா சொல்கிறேன்னா அதை சொன்னேனா சொல்லிட்டு இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஒன்று வச்சுருப்பாங்க இவங்க ஆக்சுவலாக. ஒரு நாள் நல்லா இருக்கும், மறுநாள் எல்லாமே அவ்வளோதான் போயிடுவாங்க, குரூப்ல இருந்து எல்லாம் போயிடுவாங்க, மறுபடியும் சேர்ப்பாங்க போயிடும். ஸோ ஒரு ஒரு ஜாலியாக இருக்கும், ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூல் டேஸில் இருந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ மீடியா இந்த படம் வந்து நீங்கள் நீங்கள் பெஸ்ட்டாக எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்ல நல்ல கதைகள் இருக்குது ஆக்சுவலாக. கதை மீன்ஸ் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து நாற்பது வயசுக்கு மேலே என்னென்னலாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ கண்டிப்பாக இந்த மக்களுக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி படங்கள் ரொம்ப பிடிக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக எழுதுனீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த சதீஷ் பிரதருக்கும் அந்த பாலா பிரதருக்கும் மதி சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிக்கில் சார் டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டார் மியூசிக் இந்த ஆடியோ வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ரொம்ப சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக நம்ம சோபனா அவங்களுக்கும் நல்ல ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து மாஸ்டர்னாலே வந்து டான்ஸ் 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 எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படத்தில் அவர் எக்ஸலண்டாக ஒரு ஆக்டராக வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. பட் ரொம்ப ட்ரை பண்ண இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு, பட் அங்கே ஷூட்டிங் கோவாவில் விவியா போயின்லாம் வர முடியும், எனக்கும் ஃபோன் பண்ணி சொன்னார். ஸோ அதனால் வந்து மாஸ்டருக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க இந்த நேரத்தில், ராபர்ட் மாஸ்டருக்கு. ஸோ இப்போ கொடுக்க போகிறதா கிளாப் தான் வெயிட்டாக கொடுக்கணும். யாரா ஓகே, நம்ம வனிதா டானுக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க ஆக்சுவலாக. ஆமாம், thank you so much. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி, thank you so much.
இங்கே வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வனிதா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு என்னுடைய from the bottom of my heart I give you best of luck that you get great success.
Mathi sir, my friend, he called me up, சொன்னார் வரணும் ப்ரோக்ராம்லன்னு. ஃபஸ்ட்டு நினச்சேன், நான் இதில் எதுவுமே பண்ணல, எதுக்கு வரணும்னு. அப்புறம் படம் காமிச்சாங்க, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். நினச்சேன், we are living in a country, நம்ம கடவுளை மட்டும் கடவுளை பார்க்கும்போது ராதே கிருஷ்ணான்னு சொல்கிறோம். ஆனால் are we really giving the women the same similarity? நினச்சி பாருங்க. இல்லை, நோ. சீதாராமன் சொல்கிறோம். நினச்சி பாருங்க, இதே உல்டாவா சொன்னால் எப்படி இருக்கும்னு. Krishna Radhe, no, nothing great. Why are we not giving that power, equality to womens? இதே பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா womens are also considered paid equally to the men, but not in India. I also acted two movies. அதில் by luck one was Valli Mayil, Vijay Antony sir, and again I loved it. அந்த ஒரு பாயிண்ட்காக அந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டருக்கு I really appreciate from the bottom of my heart. Really great. We லேடிஸ்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அண்ட் கடவுள் மாதிரி இருக்கிற இந்த ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கம். எங்களை வாழ வைக்கும் தெய்வமாகிய நம்ம வியூவர்ஸ்க்கு அவங்களுக்கு ஒரு வணக்கம். Thank you so much Praveen Lalwani, thank you.